இவர் வந்து நாமம் போட்டுன்னு சொல்றார். இவர் என்ன பாப்பாத்தி மொழி, பிராமண மொழியில் தான் பேசுவாரா? கேட்கக்கூடியவர்கள் என்னுடைய கதைக்கு வந்து பார்க்க வேண்டும்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
ramayanam என்பது கிட்டத்தட்ட 24,000 ஸ்லோகங்கள், 7 காண்டங்களை கொண்ட ஒரு ஆச்சரியமான இதிகாச காவியம். ஆக ராமாயணத்தை ஒரு கண்ணாகவும் ஸ்ரீ மகாபாரதத்தை மற்றொரு கண்ணாகவும் வைத்தார்கள். தாய் தந்தையினிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் ராமனுடைய ஒரு பெரிய பெருமை. அந்த குகப்பெருமானோடு தோழமை கொண்டார். குரங்கு ஜாதியை சார்ந்த சுக்ரீவனோடு தோழமை கொண்டார். கொன்று சூழ்வான் மகனுடன் அறுவரானோம் என்றார். ராட்சச ஜாதியை சார்ந்த ராவணனுடைய தம்பியான விபீஷணனை தன் தம்பி என்று கூறினார். இதுவல்லவோ ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ஒரு திருஷ்டாந்தம். இன்னொருவரின் மனைவியினிடத்தில் ஆசை வைத்தால் அவன் எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் அழிவு நிச்சயம் என்பதற்கு எடுத்துக்காட்டுதான் ராவணன். சூஃபிசம் போன்ற வழிகளில் நடந்து சூஃபி மியூசிக் என்பது ரொம்ப ரம்யமா இருக்கும் கேட்பதற்கு. இஸ்லாத்தை சார்ந்தவர்களும் பாடுவார்கள். இது என்ன ஒரே ஜாதியை சார்ந்தவர்கள் கேட்கிறான்னா எல்லா ஜாதியை சார்ந்தவரும் கேட்கணுங்கிறது தான் அபிப்பிராயம். இப்போ பல பேர் என்ன சொல்வார்னா, இவர் வந்து நாமம் போட்டுன்னு சொல்றார், இவர் என்ன பாப்பாத்தி மொழி, பிராமண மொழியில் தான் பேசுவாரா? பெரிய மாமேதை இளையராஜா அவர்கள், அவர் என்ன ஐயரா ஐயங்காரா? சங்கீதத்துக்கு ஜாதியே கிடையாது சார்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல், தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.
ஒரு மனிதனுக்கு 2 கண்கள் தேவை. அந்த 2 கண்களை இறைவன் படைத்தது எதற்காக? எதிரே தெரியக்கூடிய வஸ்து இரண்டாக தெரிய வேண்டும் என்பதற்காக இல்லை, நன்றாக தெரிய வேண்டும் என்பதற்காக. அதுபோலே நம் பாரத தேசத்தில் இருந்த முனிவர்கள், ரிஷிகள், ஆச்சாரியவரியர்கள், ஆழ்வார்கள் எல்லோரும் நினைத்தார்கள், ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு ஆத்திகனுக்கும் எதிரே தெரியக்கூடிய விஷயம் நன்றாக புலப்பட வேண்டும், நன்றாக தெரிய வேண்டும். அதே சமயத்தில் அவருக்குள்ளே இருக்கக்கூடிய இறைத்தன்மையும் நன்றாக உணர வேண்டும் என்பதற்காக ராமாயணத்தை ஒரு கண்ணாகவும் ஸ்ரீ மகாபாரதத்தை மற்றொரு கண்ணாகவும் வைத்தார்கள். ramayanam என்பது கிட்டத்தட்ட 24,000 ஸ்லோகங்கள், 7 காண்டங்களை கொண்ட ஒரு ஆச்சரியமான இதிகாச காவியம். பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்யா காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம், உத்தர காண்டம், 7 காண்டங்கள். கிட்டத்தட்ட 24,000 ஸ்லோகங்களை அடிப்படையாக கொண்டு ராமனுடைய வாழ்க்கை சரித்திரத்தை வால்மீகி என்கின்ற மகர்ஷி தொகுத்த ஒரு உயர்ந்த நூல்.
அந்த நூலில் நாம் ஒவ்வொருவரும் வயசு வித்தியாசம் பாராமல் ஸ்கூலுக்கு போகக்கூடிய குழந்தை முதல் யூனிவர்சிட்டி காலேஜுக்கு செல்லக்கூடிய இளைஞர் முதல் வேலைக்கு செல்லக்கூடிய யங் ப்ரொஃபஷனல்ஸ் முதல் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் வரை அத்துணை தரப்பு மக்களும் கற்க வேண்டிய, கற்றுக்கொள்ள வேண்டிய பல உயர்ந்த கருத்துக்களை தன்னிடையில் கொண்ட ஒரு நல்ல நூல் ராமாயணம். தாய் தந்தையினிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் ராமனுடைய ஒரு பெரிய பெருமை. தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று நம் பெரியோர்கள் கூறுவார்கள். தசரதன் சொன்ன உடனேயே காட்டுக்கு கிளம்பி சென்றான். எந்த குழந்தை இந்த காலத்துல அப்படி இருக்கும்னு சொல்லுங்க. அதுல ஒரு திவளையாவது நம்ம இருக்கோமா? சொல்லுவது ஸ்டெப் மதர் கைகேயாக இருப்பினும் சொல்றார் ராமர், மன்னவன் பணியன்றாகிலும் நும்பணி மறுப்பனோ என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றதன்னோ. ஒரு தாய் சொல்லிவிட்டாள் என்பதற்காக பரவாயில்லம்மா, அப்பா சொன்னா என்ன நீ சொன்னா என்னன்னு கிளம்பி போனார். 14 வருஷம் சக்கரவர்த்தி திருமகன், செழிப்பில் திளைத்த ஒரு பெருமகன் கிளம்பி சென்றான். என்ன யோசிச்சு பாருங்க, வீட்டுல ஏசி இத்தியாதிகள்லாம் விட்டு காட்டுல போய் படுனா படுத்துண்டாரே. அதே சமயத்தில் சீதையினுடைய அந்த ஸ்ட்ராங் பர்சனாலிட்டியை பாருங்க. ராமா, நீ எங்கு சென்றாலும் நானும் உன்னோட கூட வருவேன், I am your wife, என்ன ஒரு உரிமையோடு சொல்லிட்டு போனான். தேவர்கள், சாதாரண மக்கள் அத்துணை பேரும் ராவணனிடத்தில் அவள் அல்லல் படும் போது அவர்களுடைய அல்லலை போக்குவதற்காக தனிச்சிறையில் விளப்புற்ற கிளிமொழியாள் என்று அவன் கடத்தி செல்லும் போது தன் சக்தியை எதுவும் பிரயோகிக்காமல் அடங்குவது போல் அடங்கி ராமனை வரவைத்து ராவணனை முடித்து தேவர்கள் குலத்தையும் மாணவர்கள் குலத்தையும் காப்பாத்தினாள். சொல்றார் ஹனுமான், உன்குலம் உன்னதாக்கி உயர்புகழ்க்கு ஒருத்தியாய தன்குலம் தன்னதாக்கி தன்னை இத்தனிமை செய்தான் வன்குலம் கூற்றுக்கு ஈந்து வானவர் குலத்தை வாழ்வித்து என் குலம் எனக்கு தந்தாள் எண்ணி நீ செய்வது எம்மோய். அப்பேற்பட்ட உயர்ந்த கதாபாத்திரம் seethai. அண்ணாவுக்கும் மதனிக்கும் நித்தியபடி கைங்கரியம் செய்ய வேண்டும் என்பதற்காக சொத்தையெல்லாம் விட்டு கூடவே இருந்தவன் இலக்குவன். அண்ணா எங்கிருந்தாலும் வாழ வேண்டும், அவர் எங்கே என்ன இருன்னு சொல்றாரோ அந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காக நந்தி கிராமத்தில் இருந்து கைங்கரியம் செய்தவன் சத்ருக்னன். கடவுளை காட்டிலும் கடவுளுக்கு கைங்கரியம் செய்யக்கூடியவர்கள் தான் முக்கியம் என்பதற்காக சத்ருக்னாழ்வான் ராமனுக்கு கைங்கரியம் செய்த பரதனுக்கு கைங்கரியம் செய்தான். இவர்கள் ஒரு புறம் இருக்கும்போது ஒரு தோழமை எப்படி இருக்க வேண்டும், ஃப்ரெண்ட்ஷிப்னா எப்படி இருக்கணுங்கிறதுக்காக ராமர் காண்பித்த ஒரு ஆச்சரியமான திருஷ்டாந்தம். வேட்டுவச்சேரிக்கு தலைவனாய், படகோட்டிக்கு தலைவனாய் இருந்த சிருங்கிவேரபுரத்தை சார்ந்த குகப்பெருமான், கங்கை இரு கரையுடையான் கணக்கிறந்த நாவாயான் உங்கள் குலநாதற்கு உயிர் துணைவன் உயர்த்தோளான் வெங்கரையின் ஏறு அணையான் வேற்பிடித்த வேலையினான் கற்கானா திண்மையான் கரைக்கானா காதலான் குகன் என்னும் பெயருடையான் என்பது கம்பருடைய கூற்று.
அந்த குஹப்பெருமானோடு தோழமை கொண்டார். குரங்கு ஜாதியை சார்ந்த சுக்ரீவனோடு தோழமை கொண்டார். குன்று சூழ்வான் மகனுடன் அறுவரானோம் என்றார். ராட்சச ஜாதியை சார்ந்த ராவணனுடைய தம்பியான விபீஷணனை தன் தம்பி என்று கூறினார். இதுவல்லவோ ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ஒரு திருஷ்டாந்தம். நம்ம பாடுறோம் இல்லையா, Mustafa Mustafa don't worry Mustafa எல்லாம் பாடுறோம் இல்லையா? அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு இதுதான் சுவாமி திருஷ்டாந்தம். இவர்கள் எல்லோரும் ஏதேனும் ஒரு விதத்தில் சம்பந்தம் பெற்றவர்கள். வேற சாதி, ஒரு மிருகஜாதியை சார்ந்தவர் ஹனுமான். ஆனா ராமரை பார்த்த உடனே இவர்தான் என்னுடைய இறைவன், seethai தான் என்னுடைய தாய் என்று சம்பந்தமே இல்லாதவர் ராமனுக்காக எவ்வளவு கைங்கரியம் செய்தார். அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்றை ஆறாக ஆருயிர்க்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அனங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான் என்று பக்திக்கு எடுத்துக்காட்டு ஹனுமான். இப்படி இத்துணை பேர் இருக்கும்போது வாழ்க்கையில் எப்படி இருக்கக்கூடாது? எவ்வளவு படித்திருந்தாலும், எவ்வளவு வலிமையோடு இருந்தாலும், எவ்வளவு பெரிய தீவுக்கு அதிபதியாக இருந்தாலும், எத்தனையோ போர்களில் வென்றிருந்தாலும், ஒரு மாமன்னனாக இருந்தாலும், சிவபக்தனாக இருந்தாலும், இன்னொருவரின் மனைவியினிடத்தில் ஆசை வைத்தால் அவன் எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் அழிவு நிச்சயம் என்பதற்கு எடுத்துக்காட்டுதான் ராவணன். அப்படின்னா எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு உயர்ந்த நூல் இன்றளவும் மனிதர்களுக்கு, ஆத்திகர்களுக்கு, தமிழர்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரே ஒரு நூல் ராமாயணம். இந்த ராமாயணத்தை தான் நம்மாழ்வார் தெரிவித்தார். கற்பாரி ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ ஒருவன் வாழ்க்கையில் ஒழுங்காக வாழ வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும் என்றால் ராமனை காட்டிலும் உயர்ந்ததோர் தேவு உண்டோ, ராமாயணத்தை காட்டிலும் உயர்ந்ததோர் கிரந்தம் உண்டோ என்று ஒரு கேள்வியை எழுப்புகின்றார். ராமாயணம் அத்துணை பேரும் படிக்க வேண்டிய ஒரு உயர்ந்த நூல், கற்க வேண்டிய ஒரு உயர்ந்த நூல். அந்த நூலை நாம் கற்போம். அதில் கற்றுக்கொண்ட விஷயத்தை அடுத்த தலைமுறையினருக்கு கற்றுக் கொடுப்போம். இது செய்தால் நம் ஸ்டேட், நம் சமுதாயம் செழிப்போடு நல்நடத்தையோடு இருக்கும். சங்கீதம் என்பது உலகத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு பொதுவான சொத்து. இதே சங்கீதத்தை அடிப்படையாக கொண்டு இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய ஆத்திக பெருமக்களும் அங்கே சூஃபிசம் போன்ற வழிகளில் நடந்து சூஃபி மியூசிக் என்பது ரொம்ப ரம்யமா இருக்கும் கேட்பதற்கு. இஸ்லாத்தை சார்ந்தவர்களும் பாடுவார்கள். கிறிஸ்துவத்தில் இருக்கக்கூடியவர்கள் இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாளை முன்னிட்டு எத்தனையோ கேரல்ஸ் பாடுவார்கள். அப்படின்னா சங்கீதம் என்பது பொது சொத்து. ஆனா ஒவ்வொரு சங்கீதத்துக்கும் அடிப்படை வேறு. நோட்ஸ் அதே தான், சரி க ம ப த நி ச தான்.
ஆனா அந்த ஸ்வரங்களை அடிப்படையாக வைத்துக்கொண்டு நம் முன்னோர்கள் எப்படி வெவ்வேறு ராகங்களை கற்பித்தார்கள், அந்த ராகங்களை அடிப்படையாக கொண்டு தங்களுடைய பக்தியை, இறை பக்தியை எப்படி சாகித்ய ரூபேண கொண்டு வந்தார்கள் என்பதில் தான் வித்தியாசமே ஒழிய சங்கீதம் என்பது பொது. ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஏழைக்கோ பாமரனுக்கோ உயர்ந்தவனுக்கோ தாழ்ந்தவனுக்கோ பணக்காரனுக்கோ குட்டையோ நட்டையோ எல்லாருக்கும் உண்டு சங்கீதம். நாம் மனிதர்கள் வேணால் வேற்றுமை பார்க்கலாம், அவர் வெள்ளையா இருக்கார் நான் கருப்பா இருக்கேன்னு. ஆனா சங்கீதம் வேற்றுமை பார்ப்பது கிடையாது. ஆயினும் சங்கீதம் என்பது வெவ்வேறு ஜானர்ல இருக்கும். ஜாஸ்ன்னு இருக்கு, ராக்குன்னு இருக்கு, பாப்புன்னு இருக்கு. ஒண்ணுமே இல்லை. இப்போ சாஸ்திரிய சங்கீதம் என்பதே பாரத தேசத்துக்குள்ளே நீங்க வட மாநிலங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா ஹிந்துஸ்தானி என்கின்ற சங்கீத ரூபேண இருக்கும். தெற்கு மாநிலங்கள், முக்கியமாக தமிழகத்துக்கு, கேரளத்துக்கு, ஆந்திராக்கு, தெலுங்கானாக்கு, கர்நாடக மாநிலம், ஓரளவுக்கு மகாராஷ்டிராக்கெல்லாம் வந்தேன்னா கர்நாடக ரூபேண இருக்கும். ஹிந்துஸ்தானி சங்கீதம் பயிலக்கூடியவர்களும் கர்நாடகம் கத்துக்கிறா, கர்நாடக சங்கீதம் கற்றுக்கொள்ளக்கூடியவர்களும் ஹிந்துஸ்தானி கத்துக்கிறா. எந்த இடத்திலும் எந்த சபா நீங்க கேட்டீங்க இல்லையா, அதாவது வந்து சபாக்கள்லாம் வந்து ஓப்பன் ஃபார் ஆலா, இவ்வளவு சபா இருக்கு. நான் லிஸ்ட் போடுறேன். மெட்ராஸ் மியூசிக் அகாடமி, நாரதகான சபா, கிருஷ்ணகான சபா, பார்த்தசாரதி சுவாமி சபா, கார்த்திக் ஃபைன் ஆர்ட்ஸ், பாரதிய வித்யா பவன் வச்சுக்கோங்க. எவ்வளவு வேணா சபாக்கள் வச்சுக்கோங்க. ஒரு இடத்திலும் அவர்கள் இந்த ஜாதியை சார்ந்தவர்கள் தான் உள்ளே வர வேண்டும், அனுமதி உண்டு. ஆண்களுக்கு மட்டுமே உண்டு. ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன், ஏஜ் டிஸ்கிரிமினேஷன், வர்ணத்தின் அடிப்படையில் டிஸ்கிரிமினேஷன், பணக்காரன் ஏழை என்பதில் டிஸ்கிரிமினேஷன் ஒரு இடத்திலையும் இல்லை. முக்கியமா நம்ம சொல்றோம் இல்லையா, இது என்ன ஒரே ஜாதியை சார்ந்தவர்கள் கேட்கிறான்னா எல்லா ஜாதியை சார்ந்தவரும் கேட்கணுங்கிறது தான் அபிப்பிராயம். இப்போ பல பேர் என்ன சொல்வார்னா, இவர் வந்து நாமம் போட்டுன்னு சொல்றார், இவருக்கு பிராமணர்கள் தான் வருவார். என்னுடைய பெரும்பாலான உபன்யாசங்கள் திருநெல்வேலி, மதுரை, திருச்சி, பொள்ளாச்சி, உடுமல்பேட்டை, கோயம்புத்தூர், மதுரை, காட்பாடி, காஞ்சிபுரம் இவ்விடங்களில் இருக்கின்றது. கேட்கக்கூடியவர்கள் என்னுடைய கதைக்கு வந்து பார்க்க வேண்டும். 7 நாட்கள் தொடர்ச்சியாக பாகவதம் சொல்வேன். பல பேர் கேட்கலாம் இல்லையா, இவர் என்ன பாப்பாத்தி மொழி, பிராமண மொழியில் தான் பேசுவாரான்? இதே மொழியில் தான் நான் பாப்பாத்தி மொழியிலேயே பேசுவேன், பாப்ப மொழியிலேயே பேசுவேன். ஆனா அத்தனை ஸ்ரத்தையோடு அனைத்து சாதி மக்களும் வந்து கதையை கேட்பார்கள். கோயம்புத்தூர் போனா கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடியவர்கள் ஒரு தமிழ் பேசுவா, என்னோட பேசும்போது நான் புரிஞ்சுப்பேன். இப்போ போய் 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 எனக்கு கோயம்புத்தூர் தமிழ் நல்லா புரிஞ்சுக்க ஆரம்பிச்சுட்டேன். திருநெல்வேலி சென்றால் அது ஒரு அழகான தமிழ், நான் புரிஞ்சுப்பேன். அந்த மாதிரி இப்போ கோயம்புத்தூர் தமிழ், மதுரை தமிழ்னு எப்படி இருக்கோ, பிராமணர்கள் பேசக்கூடியது ஒரு ஸ்லாங், அது புரிஞ்சுக்கலாமே, புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு அது ஒன்றும் ராக்கெட் சயின்ஸ் கிடையாதே. ஒருவர் ஆன்மீக சொற்பொழிவுக்கு வந்தால் எந்த எண்ணத்தோடு வருகின்றார்? நான் கண்ணனை அனுபவிக்க வேண்டும், ராமனை நன்றாக கற்க வேண்டும், ஆழ்வாராதியர்களின் தமிழ் ஈரச் சொற்களில் நான் ஆழ்ந்து ஆழுங்கால் பட்டிருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் வராரே ஒழிய, இவர் கோயம்புத்தூர் தமிழ் பேசுறாரா, இவர் பாப்பனையர் தமிழ் பேசுறாரா என்பதற்காக வருவதில்லை. வரக்கூடியவர்கள் வந்தால் அவர் பாவம் நிறுத்தி கொள்ளலாம். அத்துணை சாதியை சார்ந்தவர்களும் upanyasam கேட்கிறார், சொற்பொழிவு கேட்கிறார். அதுபோலே பாட்டும் எல்லா தரத்து மக்களும் கேட்கின்றார்கள். அதில் வந்து மார்கழி மியூசிக் சீசனில் இந்த சாதியை சார்ந்தவர்கள் தான் கேட்க வேண்டும், இந்த சாதியை சார்ந்தவர்கள் கேட்கக்கூடாதுங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒன்று, இன்றளவும் நாம் தமிழகத்தில் அத்துணை பாடகர்களும், ஏன் கர்நாடக சங்கீதத்தை பயிலக்கூடிய வித்வான்களும் ரொம்ப அதிகமாக மதிப்பு வைத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய மாமேதை இளையராஜா அவர்கள். அவர் என்ன ஐயரா ஐயங்காரா? ஐயர் ஐயங்கார்னு பார்த்தா எல்லோரும் அவர் மீது ஒரு அன்பு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய சங்கீதத்துக்கு தாசர்கள் ஆனவர்கள், அவர்கள் அடிமையானவர்கள். சங்கீதத்துக்கு ஜாதியே கிடையாது சார். ஆனா ஒன்று, நீங்க கேட்க கேள்விக்கு நான் வந்து ஒழுங்கா பதில் சொல்லணும், ஒத்துக்கிறேன். ஒரு 100 பேர்ல ஒரு 60லேருந்து 70 பேர் பிராமண சாதியை சார்ந்தவர்களாக இருக்கலாம். கர்நாடக சங்கீதத்தை கேட்கக்கூடியவர்களில் ஒரு 60 to 70% பிராமணர்களாக இருக்கலாம். அந்த 30% பிராமணர்கள் அல்லாதவர்கள் ஒரு செட்டியாரோ ரெட்டியாரோ நாயுடுவோ எவ்வளவோ பேர் இன்னும் கேட்கணும்னு அபிப்பிராயம் தான். அதற்காகத்தான் பல பாடகர்கள், எனக்கு தெரிந்த மகாவித்வான்களை எத்தனை குழந்தைகளுக்கு பாடம் கற்றுத்தரா, ஒரு டீச்சர் கூட நீ என்ன சாதின்னு கேட்டு விடுறதில்லை தெரியுமோ? அத்தனை பேரும் எல்லா சாதி மக்களுக்கும் பாட்டு கற்றுத்தரா. So this is not the way we differentiate. ஒன்று, இன்றளவும் சென்னையில் நடக்கக்கூடிய அத்துணை கச்சேரிகளுக்கும், இவ்வளவு வருடங்களாக நடக்கக்கூடிய கச்சேரிகளுக்கும் ஒரு பெரிய ஒரு ஊன்றுகோலாக இருப்பது நல்லி குப்புசுவாமி செட்டியார் அவர்கள். செட்டியார் என்ன பிராமணரா? அதனால அத்துணை பேரும் பாட்டை கேட்கிறா. It is open for all. அந்த மக்களும் வர வேண்டும். நம்ம வீடு வீடா போய் கதவை தட்டி இதோ பாடுறேன், நான் காம்போஜி ராகம் பாடுறேன் பாருங்க, கல்யாணி ராகம் பாடுறேங்கன்னு சொல்ல முடியாது. இப்ப இருக்கக்கூடிய ஒரு ஆன்லைன் உலகத்தில் அத்துணை பேரும் யூடியூப்ல கேட்டு எனக்கு பிடிச்சிருக்கு இந்த பாட்டு, இந்த முறை எனக்கு பிடிச்சிருக்குன்னா அத்தனை பேரும் வந்து கேட்கலாம். எந்த விதத்திலும் வித்தியாசம் இல்லை. பர்சனலா நான் கொடுக்கக்கூடிய ரிக்வெஸ்ட்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.